business-ல் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து என்ன மாதிரியான குவாலிட்டிஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்?
ஸோ குவாலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 5 குவாலிட்டி நான் சொல்லுவேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில். லக்கை டிபெண்ட் பண்ணி நம்மளால் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது. நம்ம ஆரம்பிச்சது தான் எங்கேயாவது லக் அடிக்கும் நமக்கு, எங்கேயாவது ஒரு திடீர்னு ஸ்பார்க் நடக்கும், நமக்கு ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும். நடக்கலாம்னா கண்டிப்பாக it's not happen.
ஒரு கிராஜுவேட் முடித்த ஒரு பெண் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லைஃப் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் அவங்க வளர்த்து?
நம்ம ஓடி ஓடி உழைக்கணும்னு இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ வந்து சாத்தியம் இல்லை. உனக்கு டைம் இருக்கா, உன்னால் பண்ண முடியுமா, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இதில், நீ வந்து அதுக்கு வந்து ஃபிட்டா, இது மாதிரிலாம் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. லாஸ் இல்லாமல் பண்ண முடியுமா, ஃபெயிலியர் ஆகிட்டு என்ன பண்ணுவ நீ, உனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும்.
business-ல் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து என்ன மாதிரியான குவாலிட்டிஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்?
ஸோ குவாலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 5 குவாலிட்டி நான் சொல்லுவேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில். நம்பர் 1 வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். ஓகே, ஏன் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு 3-4 மாதத்தில் ஸ்லோவாக பிக்கப் ஆகிற டைமிங்கில் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, அவுட் சைட் பர்சன் சொல்லுவாங்க, இந்த பிஸ்னஸ் வந்து சரியாக போகாது, இது நிறைய பேர் பண்ணுறாங்க, ரெவன்யூ உன்னால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் நான், ஒரு 3 மாதம் ஆச்சு எதுவுமே ரெவன்யூ வரலன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் எடுத்து வச்ச காலை பின்னாடி எடுத்து வைக்கக்கூடாது. So never ever give up. So you have to go. அதுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆரம்பித்த பிஸ்னஸை நீங்கள் தொடர்ந்து நடத்துறதுக்கு you should have self confidence. And number 2 வந்து guts, risk taking attitude. Risk நான் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்ற ஆட்டிடியூட் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களால ஈஸியாக பிஸ்னஸ் ரன் பண்ண முடியும். அண்ட் நம்பர் 3 வந்து இனோவேஷன்ஸ். ஸோ எனக்கு வந்து innovation and learning. So learning fourth point. அதாவது நான் நிறைய வந்து கற்றுக்கிற மனப்பான்மை எனக்கு இருக்குது, I am ready to learn anything, நான் ஓப்பன் டு லேர்ன் அப்படின்னு இருக்கவங்க ஆட்டிடியூட் இருக்கவங்களும். ப்ளஸ் இனோவேஷன் அப்படின்றது பிஸ்னஸ்லேயே வந்து இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏதோ ஃபேஸ் க்ரீம் நான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன், ஒரு நார்மலாக ஒரு ஒயிட் கலர் பாக்ஸில் போட்டு ஒரு கவரில் போட்டு நான் அவங்க ஃப்ரண்ட்டில் வைக்கிறேன். அதுவே நான் வந்து ஒரு கலர்ஃபுல் பேக்கில் போட்டு this is இது வந்து ஃபேர்னஸ் க்ரீம், இது குங்குமம் போல் பண்ண சொல்லிட்டு நான் அது மாதிரி ஒரு பிராண்டிங் பண்ணி ஒரு நல்ல பிராண்ட் போட்டு சர்டிஃபிகேஷன்லாம் பண்ண வைக்கிறேன். நீங்கள் எதை செலக்ட் பண்ணுவீங்க? நீங்கள் செலக்ட் பண்ணுவோம்.
சர்டிஃபிகேஷன்லாம் இருக்கிறதா
So innovations based on that. Innovation வந்து நீங்கள் எப்படி இனோவேட் பண்ணி ஃப்ரண்ட்டில் வைக்கிறீங்க, பேக்கிங் எப்படி இருக்குது, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ இனோவேஷன், லேர்னிங், இந்த கட்ஸு, ரிஸ்க், ஃபெயிலியர், இதெல்லாமே ஒரு டைப் ஆஃப் ஆட்டிடியூட் தான் அதெல்லாமே. நம்பர் 5 ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். பிஸ்னஸில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ அதுவும் வந்து ப்ராப்பராக என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா they can get it on the business. So அது அஞ்சுமே வந்து நீட் ஆட்டிடியூட்ஸ். நீங்கள் கேட்டது ஆண்டர்ப்ரனர் இருக்கிறதுக்கான தேவையான குவாலிட்டிஸ் இது அஞ்சுமே.
இப்போ நம்ம பிஸ்னஸ் பற்றி பேசும்போது நிறையா பேர் சொல்லுவாங்க, டேலண்ட்டு ஸ்கில் இருந்தாலே போதும், நம்ம வந்து எக்ஸல் பண்ணிடலாம் அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நமக்கு வந்து லக் ஃபேக்டர்ன்றது இருக்கணுங்க, என்ன தான் திறமை இருந்தாலும் உங்களுக்கு லக் இருந்தால் தான் நீங்கள் எங்கேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படிம்பாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இது ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க?
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் லக்கே கிடையாது, எனக்கு லக்கே கிடையாது. லக்கை டிபெண்ட் பண்ணி நம்மளால் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது. நம்ம ஆரம்பிச்சது தான் எங்கேயாவது லக் அடிக்கும் நமக்கு, எங்கேயாவது ஒரு திடீர்னு ஸ்பார்க் நடக்கும், நமக்கு ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும். நடக்கலாம்னா கண்டிப்பாக It's not happen, நடக்காது கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா it's based on இப்போ ஹார்ட் ஒர்க் கூட கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் தான். நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்து you can able to. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 10 இயர்ஸ் பேக்கோ 15 இயர்ஸ் பேக்கோ வந்து நம்ம ஓடி ஓடி உழைக்கணும்னு நீங்கள் இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ வந்து சாத்தியம் இல்லை. ஸ்மார்ட் ஒர்க், உட்காந்த இடத்துலேருந்தே உங்கள் மூளையை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட ஒர்க் ரெவன்யூ பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது, பாசிபிள் அது. So smart work with skills, உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கில்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அப்படின்னு நீங்கள் இருக்கணும். நீங்கள் அவங்கள ரெடியாக வச்சுருக்கீங்க. நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா you can able to hit the business. ஆனால் லக்குன்றதை பேஸ் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே கூடாது. ஆரம்பிச்சிங்கன்னா it will not work out.
ஒரு கிராஜுவேட் முடித்த ஒரு பெண் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லைஃப் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் அவங்க வளர்த்து?
ஸ்கில்ஸ் நீங்கள் எப்படி வந்து என்ன ஸ்கில் நான் கற்றுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நிறைய ஸ்கில்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான lakhs and lakhs of skills, நிறைய கோர்ஸ் இருக்கும். ஸ்கில்ஸ் மீன்ஸ் கோர்சஸ், நிறைய கோர்சஸ் இருக்குது. இந்த படிப்பு படிக்கணும், இது ஒரு 2 மாத கோர்ஸு, இது ஒரு 3 மாத கோர்ஸு, 9 மாத கோர்ஸ், அது மாதிரி தான் இருக்கும். அதை படித்தா உங்கள் ஸ்கில் டெவலப் ஆகும், அது மூலியமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதை நான் எப்படி செலக்ட் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா அதுவும் பேஸ்ட் ஆன் your passion. எனக்கு தையல்லாம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு பெயிண்டிங்லாம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து நான் தஞ்சாவூர் பெயிண்டிங் நல்லா பண்ணுவேன், நான் வந்து என்னால் வந்து கோடிங் நல்லா எழுதுவேன் நான். அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை பேஸ் பண்ணி அதை அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு கோர்ஸில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணணும். அந்த மாதிரி கோர்ஸ் வந்து கவர்மெண்ட்டே சில டைம் வந்து ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறாங்க. அது எங்கே நீங்கள் கண்டுபிடிக்கலாம், அதெல்லாம் வெப்சைட்டில் அவைலபிள், கூகுளில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களோட அப்கிரேட், நீங்கள் ஸ்கில் அப்கிரேட் பண்ணிவிட்டு அதன் மூலியமாக உங்களால் ரெவன்யூ ஜெனரேட் பண்ண முடியும். சில கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா கோர்ஸும் சொல்லிக் கொடுப்பாங்க, அதை சேர்த்து பிளேஸ்மெண்ட்ஸும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகும்பொழுது it will able to, இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு லாங்குவேஜ் கற்றுக்கிறோம் பிடிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னா you can learn one more added language. இப்போ ஃபாரின் லாங்குவேஜ் ட்ரெண்டில் இருக்குது. மேபி உங்கள் ஜெர்மன் லாங்குவேஜோ ஜாப்பனீஸ் லாங்குவேஜோ ஒரு ஸ்பானிஷோ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அது ஒரு ஸ்கில் தான். அது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா you can able to earn extra revenue, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வரும் உங்களுக்கு அது மூலியமாக. ஸோ அந்த மாதிரி அதுதான் ஸ்கில் செலெக்ஷன்னா. இது மாதிரி நீங்கள் இப்போ கிராமத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் என்னென்ன ஸ்கில் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்க்க பேஷன் கண்டுபிடிக்கணும். அங்கேயே இருந்து படிக்கணுன்றது நெசசரி கிடையாது, அவங்க எங்கே வேணால் போய் படிக்கலாம் அவங்க. ஸோ அது மோஸ்ட்லி இப்போ ஆன்லைனில் அவைலபிளாகவும் இருக்குது.
இப்போ நீங்கள் ஸ்கில்லுன்னு சொல்கிறது வந்து ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பேஷன், அந்த பேஷனை வந்து எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான நர்ச்சரிங் யார் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான கோர்சஸ்லாம் எடுத்து படிக்கணும்னு சொல்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி, அதுதான் நீங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள்.
ஆண்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நெட்வொர்க்கிங்கை பில்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் வேறு விமனை பொறுத்தவரையில் பெரிய சேலஞ்சஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ அவங்க வந்து எப்படி பில்ட் பண்ணுறது?
ஓகே, ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐடியாவோடு தான் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு பிஸ்னஸோட ஐடியாவோ இல்லை பிஸ்னஸை பற்றியோ நீங்கள் பேசாமல் வேறு யாரும் பேச மாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் நீங்கள் தான். ஸோ நீங்கள் தான் பிஸ்னஸ் பற்றி பேச போகிறீங்க. ஸோ எங்கேருந்து இந்த நெட்ஒர்க்கிங் ஆரம்பம் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் முதல்ல நீங்கள் ஆரம்பிப்பீங்க முதல்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆரம்பிப்பீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரிலேட்டிவ்ஸோ, உங்கள் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு, எக்ஸ்டர்னல் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி நீங்கள் பேச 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 it will form a network. இன்னொன்று வந்து நிறைய நெட்ஒர்க் அவைலபிளாக இருக்குது. மேபி அந்த ஃபார் எக்ஸாம்பிள் வீடு WI, அது மாதிரி விமன் நெட்ஒர்க் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதில் போய் நீங்களே போய் you have to join as a member. அதை ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து 6 months ஒன்ஸோ 1 year ஒன்ஸோ வந்து ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போய் அங்கே நீங்கள் நெட்ஒர்க்கிங் என்ன பண்ணால் உங்கள் கார்டை have to exchange. உங்கள் விசிட்டிங் கார்டை போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ண, அவங்க கார்டை எக்ஸ்சேஞ்ச். இது என்ன ஆகும்னா உங்கள் பிஸ்னஸ் பற்றி சொல்லிட்டு வந்துடுவீங்க, உடனே இம்பாக்ட் தெரியாது, உடனே அங்கே சேல் நடக்காது உங்களுக்கு. But they will refer to somebody else. என்னைக்காச்சும் நீங்கள் தேவைப்படுவீங்க, அப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. என்னைக்காச்சும் உங்களுக்கு பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. That is happen. So networking, அதனால தான் நெட்ஒர்க்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேபி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுற நேரத்தில், உங்களுக்கு லோன் தேவைப்படுற நேரத்தில், உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு வர நேரத்தில் வந்து அந்த மாதிரி நெட்ஒர்க்கிங் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ஃபேமிலியில் ஒரு விமன் வந்து நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லைன்னா ஒரு ஆண்டர்ப்ரினர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா என்ன மாதிரியான எதிர்ப்புகள், என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்?
உனக்கு டைம் இருக்கா, உன்னால் பண்ண முடியுமா, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இதில், நீ வந்து அதுக்கு வந்து ஃபிட்டா, இது மாதிரிலாம் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. உன்னால் அவங்க வந்து ஃபேமிலியும் பார்த்துட்டு உனக்கு பிஸ்னஸும் பண்ண முடியுமா, உன்னால் வந்து லாஸ் இல்லாமல் பண்ண முடியுமா, ஃபெயிலியர் ஆகிட்டு என்ன பண்ணுவ நீ, உனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க, இது இந்த கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும். இதெல்லாம் வந்து இது கண்டிப்பாக இதெல்லாம் பிஸ்னஸ் அப்படின்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஓகே, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் தடுமாறும். இதெல்லாமே பிஸ்னஸ்னால் அதோட ப்ராசஸ் இது எல்லாமே இருக்கும் பிஸ்னஸில். ஸோ இதுக்கெல்லாம் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கேன் நான் அப்படின்னா தாராளமாக பிஸ்னஸில் இறங்கலாம். இல்லை இதெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண தைரியம் கிடையாது, எனக்கு கட்ஸ் கிடையாது, என்னால் பண்ண முடியாது, என்னால் எனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கிடையாதுன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா business will not set. So they can go for any part time jobs or work from home, அது மாதிரிலாம் அவங்க எடுத்துக்கலாம். எப்படி தடுக்கிறது இதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தடுக்க முடியும், இது யூனிவர்சல், இது எங்கேயுமே நீங்கள் தடுக்கவே முடியாது. இது வந்து என்னால் I don't have any support அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். இது வந்து எங்கேயுமே ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது. இது ஸோ எல்லாருக்குமே இது வந்து applicable for both men and women தான். விமனுக்கு ஜாஸ்தி இருக்குது, மெனுக்கு கம்மியாக இருக்குது. மேபி மெனுக்கு வரது தெரியாமல் கூட இருக்கலாம் மேபி. ஸோ இது வந்து காமன் தான் அது. ஸோ இது வெளியில் வரத்துக்கான சான்ஸ் கிடையாது. But you have to prove yourself. எங்கேயுமே சப்போர்ட் யாருமே கொடுக்கவே மாட்டாங்க, எங் சப்போர்ட்டே கிடையாது. நீங்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும், நீங்கள் தான் உங்களோட பிளான் பண்ணிக்கணும், நீங்கள் தான் உங்கள் டைம் ஸ்கெடியூல் பண்ணிக்கணும், நீங்கள் தான் உங்கள் லைஃப் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு சொல்யூஷன்றது வந்து நீங்கள் தான் சொல்யூஷன் இதுக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.